வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, யமன் எழுப்பு மந்திரம். இதுதான் மந்திரம். ஓம் ஹரி ஹரி மகாதேவர் பாதாளம் நடுநடுங்க யமலோகம் கிடுகிடன்ன பாசக்கயிறு கொண்டு பரந்த கிடா மேலேறி யமனும் படுகளத்துக்கு இங்கே எழுந்தருளி வந்தார். ஓம் ஹரி ஹரி திருச்சங்காரி ஆதி பரமேஸ்வரி திருக்கோபங்கொண்டு திருச்சூலமேந்தி திரு கண் எரிய மாருத கோபம் கொண்டு அடி யமனுக்காக எழுந்தருளம்மா ஆதி பரமேஸ்வரி வெள்ளை கிடாவிலேறி வந்த யமரானை எழும்பு. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை சித்தி செய்த பிறகு தீர்த்தச்சட்டியில் நீர் எடுத்து 108 உருவோதி எரிய தெய்வம் எழும்பி ஆடும்.